கிழக்கு கடற்கரை சாலை இஸ்கான் ஆலயத்தில் நடைபெற்ற நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சியில் வெளிநாட்டினர் உட்பட பலர் கலந்து கொண்டு கிருஷ்ண நாம பாடல்களை பாடி வழிபட்டனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அக்கரையில் உள்ள இஸ்கான் மந்திர் ஆலயத்தில் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் சார்பில் பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை மதுர மகோத்சவ கீர்த்தன விழா நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நடைபெற்ற நாம சங்கீர்த்தனம் நிகழ்ச்சியில் பல்வேறு இசை கலைஞர்கள் கலந்து கொண்டு இசை கருவிகள் வாசித்தபடி கிருஷ்ணநாம பக்தி பாடல்களை பாடினர். இதில் வெளிநாட்டினர் உட்பட ஏராளமான கிருஷ்ண பக்தர்கள் கலந்து கொண்டு ஒன்றாக கிருஷ்ண நாமம் பாடி வழிபட்டனர். முன்னதாக ராதே கிருஷ்ணர் மூலவர்களுக்கு சிறப்பு அலங்காரம், ஆராதனைகளும் செய்யப்பட்டது.
ஹரே கிருஷ்ணா. சென்னை கிழக்கு கடற்கரை சாலை அக்கரையில் அமைந்துள்ள அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் சார்பாக கடந்த மூன்று ஆண்டு காலமாக இந்த மதுர மகோத்சவா நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த வருடம் இந்த நாம சங்கீர்த்தன திருவிழாவானது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல ஜனவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் நடைபெறுகிறது. காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி இரவு ஒன்பது மணி வரை நடைபெறுகிறது. இந்த நாம சங்கீர்த்தன திருவிழாவில் பக்தர்கள் பகவானின் நாமத்தை உச்சரித்து ஆடி பாடி மகிழ்ந்து பக்தி பரவச பாடல்களை கேட்டு மந்திர தியானத்தில் ஈடுபடுகின்றனர். கலியுக தர்மம் நாம சங்கீர்த்தனம். இந்த நாம சங்கீர்த்தனம் சக்தி வாய்ந்தது, திறனுள்ளது, பயனுள்ளது, சுலபமானது. இதை வேறு விதமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும்னா, எந்த விஷயத்தை கேட்கிறோமோ அதுதான் சிந்தனையாக மாறி, அந்த சிந்தனை சொல்லாக மாறி, அந்த சொல் செயலாக மாறி, அந்த செயல் நமக்கு பழக்கமாக மாறி, அந்த பழக்கம் நமக்கு சுபாவமாக மாறி, அந்த சுபாவம் குணமாக மாறி, பிறகு அது தனி மனித ஒழுக்கமாக இந்த சமூகத்தில் வெளிப்படுகிறது. அதனால் இந்த நாம சங்கீர்த்தன திருவிழா அப்படிங்கிறது மனதை கட்டுப்படுத்துவதற்கு இந்த மந்திர தியானம் வெகுவாக நமக்கு உதவுகிறது. இந்த மனக்கட்டுப்பாடு, இந்த மந்திரம் பகவானுக்கே வந்து சொந்தமானது. இதன் மூலமாக பக்தர்கள் வெகுவாக வந்து பயனடைகின்றனர். அதனால வந்து மனச்சோர்வு, மன அழுத்தம், மனச்சிதறல் இதிலிருந்து விடுபடுவதன் இல்லாம அதற்கும் மேலாக இறை நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இறை நம்பிக்கையும் கொடுக்கிறது. இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இன்னும் பகவானிடத்துல நெருக்கத்தை அதிகப்படுத்துகிறது. அதனால அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் சார்பாக நடத்தப்படக்கூடிய இந்த நாம சங்கீர்த்தன திருவிழாவில் அனைவரும் கலந்து கொண்டு இன்புற வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா.